வணக்கம், உங்கள் ஜோதிடர் கணேஷ். வருகின்ற சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. குரு பெயர்ச்சி ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு போறாங்க. ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகும்போது பன்னெண்டு ராசிக்கும் உண்ட பலாபலனை இப்ப பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் இது சொல்றது வந்து பொது பலன்தான். அவரோட ஜாதகப்படி மாறி வர்றதுக்கு பலன்கள் உண்டு. இது பொது பலன் மட்டுமே. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருட குரு பெயர்ச்சி பலன் மிக மிக அருமையான வருடமாகும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்து கொண்டிருந்த அஷ்டம சனியும் இன்னும் ஒரு வருட காலம் இருக்கிறது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து விரைய அதிபதின்னு சொல்ற இடத்துல குரு பகவான் இப்ப வந்து உட்கார்ந்துருக்காரு. பதினொன்னுல குரு உட்கார்ந்து எந்த நன்மையும் உங்களுக்கு செய்யாது. பொதுவாகவே லக்ன ரீதியாகவும் சரி, ராசியா இருந்தாலும் சரி, குரு வந்து பதினொன்னுல லாபஸ்தானத்துல உட்கார்ந்தா எந்த நன்மையும் செய்ய மாட்டார். கெடுதல் வேணா செய்வார். ஏன்னா பன்னெண்டாம் லாபஸ்தானத்துல போய் லாபம் கிடைக்கும் என்று யாருமே நினைக்க வேண்டாம். ஆனா இப்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு சுபவிரயம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்தெந்த வேலையில் நீங்க தடங்கள் பட்டீங்களோ அந்தந்த வேலை பூராமே உங்களுக்கு வந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வந்து நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி முன்னேற்ற மாத முன்னேற்றகரமான வருடங்களாகும். எதையுமே வந்து பின்னோக்கி போகாதீங்க, முன்னோக்கி போங்க. வந்ததை அதாவது பழசை நினைச்சு எதையுமே எதிர்பார்க்காதீங்க. புதுசா என்ன செய்யணுமோ அதை நினைச்சு செஞ்சுட்டு இருங்க. ஏன்னா பழைய பழைய இதுல வந்து ரொம்ப நீங்க வந்து அடிபட்டு இருந்திருக்கீங்க. இனி வந்து உங்களுக்கு வந்து இப்ப இந்த வருடத்துல இருந்து, அதாவது இப்ப குரு பெயர்ச்சி வந்து வைகாசி மாசம் ஆரம்பிக்கும். அதாவது சித்திரைக்கு இருபத்தெட்டு கடைசி. அப்ப வைகாசியில நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இன்னையில இருந்து உங்களுக்கு பன்னெண்டு வருட காலத்துல உங்களை அசைக்க முடியாது. ஏன்னா குரு வந்து திருப்பி இந்த மிதுனத்துல வர்ற வரைக்கும் நீங்க வந்து உங்களுக்கு வந்து வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அடுத்து ஒரு வருஷத்துல உங்களுக்கு வாக்கியப்படி பார்த்தோம்னா அஷ்டம சனியும் முடிய போகுது. அது போக வந்து உங்களுக்கு வந்து ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு வந்து நன்மையா இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு விஷயங்களையுமே நீங்க யோசனை பண்ணி செஞ்சுட்டு வெற்றி அடைஞ்சீங்கன்னா எல்லா துறையிலையும் நீங்க வந்து வெற்றி அடையலாம். மாணவர்களுக்கு நினைத்தபடி நினைத்த இடத்துல சீட்டு கிடைக்கும். கொஞ்சம் நீட் தேர்வு, டாக்டர்கள் படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்களை மட்டும் கொஞ்சம் சிக்கல்கள் உண்டாகி அதுக்கப்புறம் தான் சரியாகும். அதனால வந்து பெரிய துறை எதிர்பார்க்குறவங்களாம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷம் வீணாக்கிறாதீங்க. கிடைச்ச துறையை நீங்கள் படித்து நீங்கள் முன்னேறுங்க. பெண்களுக்கு வந்து சகோதர ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால அவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திட்டமிட்டு எந்த செயலும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து நிச்சயமா வெற்றி கொள்ளக்கூடிய வருடமாக இருக்கலாம். பிற நலனை நீங்கள் அக்கறை செலுத்தி கொண்டிருந்தது போதும். உங்கள் நலனை நீங்கள் அக்கறை செலுத்துக்குங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நன்மை உண்டாகும். ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் குறைபாடுகள் உண்டு இருந்தாலுமே தக்க வைத்தியம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஆரோக்கியத்துக்கு சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து வவுறு சம்பந்தமானவும் தலை சம்பந்தமான கோளாறு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் ஆரோக்கியத்துக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது, பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் சின்னதாக வந்தாலே பார்த்துக்கோங்க. அது போக வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்ட கட்டுறவங்களுக்கு வந்து இப்போ எல்லா பேருமே வீடு கட்டுறவங்கனாலும் சரி, திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் இருந்தாலும் சரி, இது பூராமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிலவங்க எதிர்பார்த்தபடி வந்து டிரான்ஸ்ஃபர், அதாவது அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஐடி துறையில் இருக்கிறவங்களும் சரி, வேலை மாறுதலாக இருந்துச்சுன்னா இந்த வருடமே நீங்கள் கேட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா அடுத்த வருடம் வரும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இந்த வருடம் தான் உங்களுக்கு வந்து விசுவாச வருடத்தை முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஆனால் அடுத்த சித்திரையிலேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக குறைவு. அதே மாதிரி வீடு மாற்றம் செய்யணும்னாலும் சரி, இந்த கடகராசிக்காரங்களுக்கு வீடு மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி வீடு மாற்றம் செஞ்சுக்கலாம், வீடு கட்டி கிரக பிரவேசம் செஞ்சுக்கலாம். யாருடைய எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் சொந்த முயற்சியில செஞ்சீங்கன்னா எல்லாமே வெற்றி அடையும். அதுபோக பரிகாரம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அருகில் உள்ள சிவஸ்தலங்களை போய் சிவ பகவானுக்கு வில்வார்ச்சனை செஞ்சால் போதும். அதுபோக வெளியூர்ல நீங்கள் மதுரையில் இருந்தாலும் சரி, சென்னையில் இருந்தாலும் சரி, கும்பகோணத்தில் உள்ள நவகிரக சன்னதி எல்லா சன்னதியும் பார்த்துட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.